ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் motivational வேர்ட்ஸ் வந்து நம்ம ஓஷோ அவர்களினுடைய ஒரு சில கருத்துக்களை பார்க்கலாம். மனதோட வந்து நாம் எப்படி ஒன்றி போகணும், அது ஒன்றி போனால் எப்படி நம்ம லைஃபுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும், நம்ம லைஃப்பை வந்து ரொம்ப எப்படி வந்து என்ஜாய் பண்ணலாம், லைஃபோட ஒன்றி வாழலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? நன்றாக மனதில் கொள்ளுங்கள், மனதுடன் சண்டை போடாதீர்கள். அப்படி போட்டால் அதன் போக்கிற்கு நீங்களும் போக வேண்டும். மனதை புறம் தள்ளுங்கள். அதைத்தான் சிரத்தை என்று சொல்கிறோம். சிரத்தை மனதிற்கு எதிரானது, மனதிற்கு அப்பாற்பட்டது. அது மனதை அப்படியே ஒதுக்கி வைக்கும் கலை. வீட்டை விட்டு வெளியே போகும் முன் காலணிகளை அணிகிறீர்கள். மீண்டும் வீட்டிற்குள்ளே நுழையும் போது அந்த காலணிகளை ஒரு ஓரமாக கழற்றி போடுகிறீர்கள். அதில் வாதங்களோ போராட்டங்களோ எதுவுமே இல்லை. வந்துவிட்டேன், நீ இனிமேல் எனக்கு தேவைப்பட மாட்டாய், அதனால் உன்னை ஒரு ஓரமாக வைக்கிறேன் என்று நீங்கள் காலணிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அது எளிதானது. எளிதாக இருப்பதுதான் சரி, அதில் சண்டை இல்லை. எளிதாய் இருப்பதுதான் சரி, அதில் போராட்டம் இல்லை, முரண்பாடுகளும் இல்லை. கரெக்டு தான் இல்லையா? நம்ம செப்பலை கழட்டி வச்சுட்டு வரோன்னா நான் உன்னை கழட்டி வைக்க போகிறேன், கழட்டி வைக்கலாமா அப்படின்ற அந்த பேச்சுக்கெல்லாம் இடமில்லை இல்லையா? கழட்டி வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ அதை தான் சொல்கிறாரு, மனதையும் அதே மாதிரி பிரயோகப்படுத்துங்க அப்படின்னு. மனதை தள்ளி வைத்துவிட்டு உள்ளே இருக்கும் நிழலுக்குள் சென்று விடுங்கள். அங்கு நிழலும் இல்லை, காலடி சத்தமும் இல்லை. உங்களிடம் இறைத்தன்மை தோன்றும். உங்களிடம் ஏற்கனவே அந்த தன்மை இருந்தால்தான் அது உங்களிடம் தோன்றும். நீங்கள் இறைவனைப் போலத்தான் என்று நான் அடித்துச் சொல்கிறேன். அதற்கு குறைவாக இருக்கும் எந்த நிலையையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எந்த லட்சியத்தையும் உருவாக்கி கொள்ளாதீர்கள். அதனால் முரண்களும் வெறுப்பும் தான் தோன்றும். தப்பி ஓடுதலும் போராட்டமும் தான் தோன்றும். உங்கள் வாழ்க்கையே ஒரு புரியாத புதிராக மாறிவிடும். விடை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு புதிரல்ல வாழ்க்கை, அது வாழ்ந்து பார்க்க வேண்டிய ரகசியம். சந்தோஷமான பொக்கிஷமான வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் அமையட்டும். ஓகே, இந்த நாள் இனிய நாளாக எல்லோருக்கும் அமைய வாழ்த்துக்கள். பாய்.